இந்த டே இவ்வளோ போரிங்காக போகும்னு சொல்லிட்டு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இது திங்கக்கிழமை எடுத்த வீடியோ. ஹாஸ்பிட்டலுக்காக போகணும்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி லீவ் எடுத்திருந்தாங்க. ரெண்டு மணிக்கு தான் வந்து ஸ்கேன் எடுக்கவே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. சரி, இன்றைக்கி நான்வெஜ் எடுத்து சமைச்சு சாப்பிட்ருவோம், ஏன் வெளியில் சாப்பிடணும்னு சொல்லிட்டு வீட்லேயே பிரியாணி சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் போவோம்னு பிளான் பண்ணியிருந்தோம். சரி, வீட்லேயே வந்து சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு போவோம். சரியான டைமுக்கு போயிட்டோம். பட் ஸ்கேன் எடுத்து முடிக்க நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு. யாருக்காவது என்டி ஸ்கேனில் இப்படி நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு தெரியல. ஃபஸ்ட்டு பேபிக்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே என்டி ஸ்கேன் முடிஞ்சிருச்சு. பட் நாலு மணிக்கு ஸ்கேன் எடுக்க ஆரம்பித்து நைன் தேர்ட்டி போல் தான் வந்து ஸ்கேன் எடுத்து முடித்தோம். குழந்த வந்து நேராக படுக்கலை, கவுந்து படுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்கேன் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸுன்னு சொல்லி ஐஸ்கிரீமெல்லாம் நிறைய சாப்பிட்டுமே குழந்த நேராக படுக்கவே இல்லை. ஒரு நைன் தேர்ட்டி போல் அப்போ தான் தூங்கி முழிச்சிருப்பாங்க போல். அப்புறமா ஸ்கேன் எடுத்து முடிச்சுட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் வந்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாட்டா.